Hi friends, welcome to G D Law Studies. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஆவலோடன் எதிர்பார்த்திருந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கான மெயில் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு கீழே அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த மெயில் ரிசீவ் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கள். இது ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய மெயிலை வந்து உங்களுக்கு ரிவ்யூக்கு வந்து ஷோ பண்ணியிருக்கேன். இந்த மெயிலில் என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு இது போல் மெயில் வந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸில் Special Reservation ஒரு கேட்டகரி வச்சுருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் ஸ்போர்ட்ஸு, அதுக்கப்புறம் டிசேபிள், இந்த மாதிரி ஒரு கேட்டகரி வச்சுருக்காங்க. அதில் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகுறாங்களோ அவங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து மெயில் அனுப்பிடுவாங்க. அந்த பட்சத்தில் வந்து இந்த ஸ்டூடெண்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா கீழே Special Reservation வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவங்களுடைய எக்ஸ்ட்ரா இருக்கிற டாக்குமெண்ட்ஸ், சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஆல்ரெடி சப்மிட் பண்ணிட்டதை தவிர மற்ற டாக்குமெண்ட்ஸ் எதெல்லாம் இருந்தாலும் வந்து அந்த அஃபிஷியல் மெயில் ஐடிக்கு வந்துட்டு சென்ட் பண்ண சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா லா அட்மிஷன் கமிட்டி வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்டூ அதுக்கான டைமும் கொடுத்துட்டாங்க, டேட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மெயில் வருதுன்னா கண்டிப்பாக வந்துட்டு மெயிலை பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் எகோ வந்து இந்த மெயில் வந்து வந்திருக்கு. ஆனால் வந்துட்டு இது இப்போ தான் வந்து ரிசீவ் ஆகிருக்கு. ஓகேங்களா? டைம் டேட்டு முடிஞ்சிடுச்சு. ஆனாலும் யூனிவர்சிட்டி தரப்பில் மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா அதை அவங்க ரெக்டிஃபை கண்டிப்பாக பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? இது அர்ஜென்ட் நோட்டிஃபிகேஷனே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு கீழே இருக்கீங்கன்னா உங்களுக்கு மெயில் வந்திருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். அப்படி மெயில் வந்திருக்குன்னா உங்களுடைய என்னென்ன டாக்குமெண்ட், சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் உங்ககிட்ட இருக்கோ எல்லாத்தையுமே ஒரிஜினலை வந்து கிளியராக ஸ்கேன் பண்ணி யூனிவர்சிட்டி உங்களுக்கு மெயில் வந்திருக்கும் இல்லையா, அந்த மெயில் ஐடிக்கே வந்து ஃபா ரிப்ளை வந்து கொடுத்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் அனுப்பிச்சிடுங்க. அப்புறம் இன்னும் இன்னொரு மெயில் ஐடியில் வந்துட்டு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா மெயில் ஐடிஸ் இருக்கும். அந்த மெயில் ஐடிஸை வந்து எடுத்துங்க. எடுத்து அதுக்குமே வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை வந்து அனுப்பிடுங்க. மோஸ்ட்லி வந்து இந்த வந்த மெயில் ஐடிக்கே வந்து ரிப்ளை கொடுத்துருங்க. ரிப்ளை கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்டிருக்கீங்க, இங்கே வந்து கீழே வந்து அட்டாச் பண்ணியிருக்கன்றத கண்டென்ட்டை வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே வந்து அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணிடுங்க. அப்படி இல் அப்படி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு மெயில் ஐடி யூனிவர்சிட்டி வெப்சைட்லேருந்து ஒன் ஆர் டூ இருக்கும், அதை வந்து ஹெல்ப் டெஸ்க்கு அந்த மாதிரி இருக்கும். அந்த மெயில் ஐடியும் எடுத்து அவங்களுக்குமே வந்துட்டு இந்த டாக்குமெண்ட்டை வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அது ஒரு ப்ரிகாஷனுக்காக நான் வந்து சொல்கிறேன். அப்படி சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அவங்க வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க. ரிவ்யூ பண்ணிவிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்ற பட்சத்தில் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த மெயிலுடைய கண்டென்ட்டில் வந்து உங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. ஓகேங்களா? டவுட்ஸ் இருந்ததுன்னா உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.